போன வைக்கிறமா வைக்கிறேன், வணக்கத்தை வைக்கிறேன்.
என்னத்தப்பா வைக்கிற? அதுனா வணக்கத்தை கேட்டுதான் அண்ணா
சைலண்ட்.
Silent silent. நீங்க கெட்ட எச்ச போட்டுருந்தா தூரக்கிறவங்களுக்கு கேட்கணும் கொஞ்சம், புரியுதா?
சபை பெரிய சபை, நான் கம்னு நானா
கொஞ்சம் நீங்க அமைதியா எங்களுக்கு ஒரு ஒத்துழைச்சிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் அதுக்காக தான் தயவு செஞ்சு நான் கையெழுத்துக்கு மட்டும் அமைதியா இருக்கும்.
அம்மா சாப்பாடே கேட்டாதாம்மா போடுறாங்க.
கேட்காத பண்ணி நேற்று காலையில இறங்கி வண்டி விட்டு ஓடனே, எதுக்கு ஓடின?
அம்மா சாப்பிட்டுதான் சரி அம்மா, மேல கேட்காம வணக்கம் சொல்லிட்டோம்மா.
கை கறி வீடு கைட்ரா, கண்ணாடி கைட்ரா, கைட்ரா. கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு? கண்ணு
இப்ப கிளியரா தெரியுமா?
தெரியுதுல்ல?
ஆ சூப்பரா தெரியுது.
நான் யாரு?
என்னாட்டு மக்குராணி? மகாராணி மகாராணி.
நீ யாரு?
நான் மகாராஜா.
நீ தேஞ்சு போன உழுகாட்ட தேரை ஆட்ட நம்ம துண்டு வச்சுக்கிட்டு நீ மகாராஜான்னு சொன்னா உன்னை யார ஒத்துக்குவாங்க?
ஏன் என்ன ஆகக்கூடாதா என்ன?
உன்னை
கால் மேல கால் போட்டு ஆடுறது மகாராஜா என் மூஞ்சி ஒத்துக்காதா?
யாருனாலும் ஆடலாம், அதை பத்தி தப்பே கிடையாது.
என்னப்பா என் மூஞ்சி மகாராஜா ஆக முடியாது.
இவன் மகாராஜான்னு சொன்னா யாருன்னா ஒத்துக்குவாங்களா சொல்லு? உன்ன
சிரிப்பா அப்புறம் சொல்லுப்பா.
நீ மகாராஜான்னு சொன்னா உன்னை யாரா ஒத்துக்குவாங்க? அறிவு கட்டவன. இந்த சேர்ல உட்காந்தா ஒரு கெத்தா இருக்கும், அந்த சேர்ல உட்காரணும் இல்லையா?
ஆமா
அந்த சேர்ல நீ ஒரு சுண்டலி மாதிரி உட்காந்தா நல்லா இருக்குமா?
பிச்சுன்னு இருக்கும்.
நீ வந்து சுண்டலி மாதிரி.
அந்த சுண்டலி விடாத இடத்துல விட்டு பாரு, அது என்ன வேலை செய்யுதுன்னு மட்டும் பாரு.
அது நல்லதை செய்யாது, அங்க எதனா நாசம் பண்ணிட்டு தான் வெளியே வரும்.
அது சுண்டலியில வேலைமா அது?
அது மாரி நீ ஒரு நாசம் பண்ணிட்டு போறதுனா நல்லது செய்வார்.
ஐயோ சொல்லாத
அறிவு கட்டவன வேலைக்காரன் நாய நாய்.
வேலைக்கார. ஏமோ இந்த நாய் இல்லைன்னா அங்க நக்கிட்டு போட உசாரு.
எந்த நாயும் நக்காதுங்க, இடம் கொடுத்தா தான் நக்கும்.
எத்தனை நாளைக்கு இடம் கொடுக்காம இருப்ப?
தேச்சே வாய மூடுற அறிவு கட்டவன.
என்னம்மா
இந்த வீட்டுக்காரர் உத்தாரா இருந்த அந்த வீட்டை பூட்டி வச்சிருந்தாங்கன்னா அந்த நாய் எந்த நாயும் உள்ள போகாதாங்க.
எத்தனை நாளைக்கு வீட்டை பூட்டி வச்சுட்டே இருப்ப?
அதுக்காக என்ன வீட்டை திறந்து போட்டு வச்சிருப்பாங்களா என்ன?
ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட தர மாட்டேன்.
எதுக்கு?
அப்பதான் மகாலட்சுமி காலேஜ் வைப்பா.
எங்கடா கால் எடுத்து வைக்கிற மகாலட்சுமி?
ஏன் என்னம்மா
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் வருவாளா மகாலட்சுமி?
அப்பதான் வருவா?
மகாலட்சுமி எப்ப வருவா எப்ப போவான்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது.
அடடே,
வர நேரத்துல வருவாங்க, அவங்க போற நேரத்துல போய்கிட்டே இருப்பாங்க.
ஓஹோ, இல்ல உங்களை சொன்னாங்களான்னு கேக்குற, வேற ஒண்ணு.
அது தெரிஞ்சுக்க முதல்ல. யாருக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் யாரா சொல்லுவாங்க?
என்ன சொல்ல பூனை காசுல கீழே காசுல தடி வந்துட்டு என்னன்னு தெரியல.
நானு
நான் உசுக்கு பால் விட்டுக்கிற தட்டி சாத்துமா
ஏய் இந்த படிப்பே கலியில
நான் களை வச்சிடறப்பா.
நான் தான் உன்னை கலிய வைக்கணும்.
என்ன பாட்டு அமக்கலமா வர?
ஏம்மா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன ஆசை?
மலையை தாண்டலான்னு ஆசைமா.
நீண்ட நாளா உனக்கு ஆசை மலையை தாண்டணும்.
மலையை தாண்டனு.
எந்த மலையை தாண்ட போறப்பா?
எங்க ஊர் செஞ்சிக்கோட்டை மலையம்மா.
செஞ்சிக்கோட்டை சரித்திர புகழ்பெற்ற மலை.
வேற போல வாழ்ந்த மலை, ராஜா தேசி கொடி கட்டி பறந்த மலைமா.
ஆமா.
அதனால காலையில 6 மணிக்கெல்லாம் மலையை ஸ்டார்ட் பண்ணிட்டுமா. சாயங்காலம் 6 மணி ஆயும் மலை ஏற முடியலம்மா.
ஏன்?
ஓ, பெரிய மலைமா.
உயரமான மலை.
ஆ, 6 மணி ஆச்சா இல்லையாம்மா?
சரி.
அப்படியே மலை இருண்டு போச்சு.
மலை இருந்து போகாது, பொழுது போச்சுன்னு சொல்லு.
அதான் ஏதோ ஒண்ணு பூச்சி.
ஆ.
என்னடா இது இப்போ இடிச்சு போச்சு.
ஆ.
இதுக்கு மேல இங்கே இருந்தாக்கா காட்டுல இருக்கிற ஜீவராசிகள் நம்மளுக்கு ஆபத்து ஏற்படும்.
ஆ. மிருகத்தால் ஆபத்து ஏற்படும் சொல்லி ஆ.
நம்ம என்னடா பண்றது? வீட்டுக்கு ஒரு புள்ளைய இருக்கிற ஏறின மாதிரி இறங்கிட்டோமா.
ஆ. சரி.
பகல்ல ஏறினது ஒரு வழி, நைட்ல இறங்குனது ஒரு வழிமா.
ஆ. வழி தெரியாம இறங்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஆ.
நைட்ல இறங்க சொல்ல ஒரு கானகத்துல இறங்கிட்டு இருக்கிறமா.
ம். காட்டு வழியா?
காட்டு வழியா.
சரி.
அந்த காட்டு வழியில ஒரே ஒரு குடிசை.
ம். ஒண்டி குடிசை.
ஒண்டி குடிசை.
ம்.
அந்த ஒண்டி குடிசையில ஒரே ஒரு பொண்ணு.
ம்.
உங்க அம்மால கும்முனுக்குறா.
யார் அம்மா? யார் அம்மால? யார் அம்மால கும்முன்னு?
அவ அம்மாலம்மா. உன்னை போய்
அடுத்து நீ என்ன சொல்ற வாட்டுக்கு என்ன சொல்ற மாதிரி இருக்குது உங்க அம்மால நீ சொல்றது என்ன சொல்ற மாதிரி தான் இருக்குது.
உன்னை போய் சொல்லுவேன் நான், ஏமா?
மூதேவி.
அவள சொன்னமா.
அந்த பொண்ணை பார்த்து சொன்னேன்னு சொல்லு.
சூப்பரா இருக்கிறா.
ஏ,
சூப்பர் பிகர் மாவோ, வேற லெவல் மாவோ.
தப்பா பேசக்கூடாது.
என்னம்மா?
சொல்லு.
ஏமா, நேரா போனேன்.
ஆ.
ஏமா, அம்மா தாய் குலமே, நீக்கு ஒரு நைட்டு உன்னாண்ட தங்கிடுமா நான் கேட்டேன்.
ம். யாரு?
அந்த பொண்ணாண்ட கேட்டேம்மா.
கை எங்க காட்டுற?
ஐயோ, உன்னாண்ட தங்க நான் தான் டெய்லி உன்னாண்ட தங்கிறப்ப நான் ஏன் திருப்பி தங்க போறேன்?
எப்படி தங்குற? தங்குற?
என் கால் மடிக்காதே.
ம்.
யோ.
மேல அடிக்கணும்.
அம்மா, வேணாமா, வேணாமா, வேணாமா. ஏம்மா, கேட்ட உடனே தங்கிக்கின்றா.
சரி.
எனக்கு ஒரு மனுஷன் சந்தேகம்.
எங்க இருந்து வந்துட்டேன். சரி, ஒரு இரவு தங்கிட்டு போறது தவறில்லை. கானகத்துல தங்கிட்டு போறது உனக்கு ஒரு உதவி பண்ணாங்க.
என் மனுஷன் சந்தேகமா பேசு.
என்ன சந்தேகம்?
என்னடா இது?
ம்.
ஊரு பேரே தெரியாதுங்கிற நம்ம கேட்ட உடனே தங்கிக்கின்றாலே, நம்மளுக்கு முன்ன எதுக்கு பேர் தங்கியிருப்போம் இங்க?
ஆ. ஆமா. எங்க தங்கிருப்பாங்க?
இங்கதாம்மா.
அட அறிவு கட்டவன, ஒருத்தரை பத்தி தப்பா முடிவெடுக்க கூடாது.
ஓ. ஏம்மா?
இவன் நல்லவனா, இங்க பாரு, இவன் நல்லவனா கெட்டவனான்றது நீ முடிவு பண்ண கூடாது.
ஏம்மா? அவன் நல்லவனா இருக்க மாட்டான்.
ஏன் சொல்ற?
அந்த உடனே உனா கூட பொம்பளைக்கு இது கம்முன்னு இருந்தா அவன் நல்லா. என்னடா பேசுங்கிறா? சட்டாப்பி மோத்து அம்மால போட்டு நவுத்துறேன்னா என்னடா பேச?
வாடா கூட கூட, நீ வா, அவனையும் இட்டுக்கிட்டு வா, கூட நவுத்துங்க ரெண்டு பேரும்.
சைடு எல்லாம் வந்து செய் ராஜா செய், ஓ செய் ராஜா செய்.
பயப்படா. ஏய், இவன் நல்லவனா கெட்டவனான்றது நீ முடிவு பண்ணக்கூடாது.
ஏம்மா? ஆமா.
அவனாண்ட பழகணும், உனக்கு தான் தெரியும்.
தெரியும்.
இவன் நல்லவனா இல்ல கெட்டவனான்றது அது தெரிஞ்சுக்க முதல்ல.
நீ நல்லவனா கெட்டவனாடா?
டேய், நல்லவனா
நல்லவனா வாழாத உலகத்துல. நம்ம நாலு பேரும் மதிக்க மாட்டான்.
ஆமா.
கெட்டவனா ஏய் எத்த உடனே உங்க ஐயோ நான்.
சொல்லி கொடுக்குறான் பாருடா. தப்பா பேசக்கூடாது, தப்பா பேசக்கூடாது.
சரி அம்மா, வாமா.
ஒருத்தரை பத்தி தப்பா முடிவு எடுக்க கூடாது.
ஆமாம்மா.
ஆ.
நேரா என்ன பண்ண வீட்டுக்குள்ள போனோமா.
சொல்லு.
நீங்க புள்ள மாடு சைலண்ட். அடி என் கோயில் மஞ்சள் தர நீ என்ன பேசி? நான் பேசுறது சொல்லாது சொல்றது இல்ல. என் ஜகால் மஞ்சார் வேலைக்காரங்க பேசாத, இன்னும் கொண்டாடு வரேன். ஏமா நீங்க ஃபுல்லா மலையா என்ன கஷ்டத்துல எனக்கு பசி ஓவராய் போச்சு.
சொல்லு. மழையான கஷ்டத்துல பசி.
நான் என்ன பண்ணேன், அந்த அம்மா கிட்ட கேட்டேன், ஏம்மா சாப்பிட்டதுக்கு என்ன நான் குடும்பம்னு கேட்டேன்.
என்ன கேட்ட? கொடுத்தாங்களா?
ஏதோ அவங்க வீட்டுல இருந்ததோ கொடுத்தாங்க.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
சரி,
சாப்பிட்டோன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உண்டா மழைக்கம்.
என்ன பழமொழி? தொண்டனுக்கு உண்டு.
அது மாதிரி எனக்கு தூக்கம் வந்துச்சுமா.
ம், முடியாதே.
வெறும் தரையில படுக்க முடியுமா? ஏன் ரேஞ்சினா, ஏன் கெப்பாசிட்டினா, ஏன் சொசைட்டினா, நீ தான் சொல்லமா,
ஆ, என்னது உன் ரேஞ்சினா உன் கெப்பாசிட்டி நீயே சொல்றா.
நீ தான் சொல்ல.
போலூர்ல இருந்து கண்ணமங்கலம் போற வழியில பெரிய ஐயம்பாளத்தை புளியாமரத்துல என்ன வேலை செஞ்சிருந்த?
எள்ளி தான் வித்துருந்தேன்.
அதான் சொல்றேன்.
இப்படியாவா ஊருக்கு ஊரு என் தாலி அறுத்துக்கிட்டு இருப்பேன்.
4
ஆளுக்காரும் வந்துக்கிறா. எள்ளீர் வித்த, எள்ளீர் வித்த, எள்ளீர் வித்த. யூடியூப் வேற வந்துக்கிறாங்க. எள்ளீர் வித்த, எள்ளீர் வித்த,
இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு இல்லை, சொல்லட்டும். இவ்வளவு நேரம் இளநீர் வித்துந்த இந்த துறைக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
எள்ளுக்கு யாருமா பொண்ணு கொடுப்பாங்க? என்ன ஒரு 4 மாசம் ஆகும்.
4 மாசம் ஆகுது.
ஆமா 4 மாசம் தான்மா.
4 மாசம் தான் வந்துக்குது. இளநீர் வித்துந்த எப்படி வித்துந்த?
ஏன் கெல்லி தூச்சிடும்? அதாவது வயல வந்து கார் போகும்.
ரோட்ல.
ஆமா, அந்த காரை ஸ்டாப் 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 ஸ்டாப்னு சொல்லுவேன்.
ம், கை போடுவேன்.
ஆமா, காரும் ஸ்டாப் ஆகும்.
ம் ம் ம், வாங்கோ சாப்பிடுங்கோ.
அவோஜி எல்நீர் பியோஜி வாங்கோ, அவோஜி ஏ எல்நீர் 30 ரூபாய், அவோஜி எல்நீர் பியோஜி யூ ஜாவோஜி கார் கார் டச்சிங் ஜி.
ம் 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 ம். காரு காரு டச்சிங் ஆச்சுன்னா எப்பறம் வியாபாரோட மூதேவி பிறந்தவனா எப்படி?
வியாபாரம் அப்பதான் ஓஹோன்னு ஓடும். இந்த கார்ல 4 பேர் இருப்பான், அந்த கார்ல 4 பேர் இருப்பான். 4 4 8 எல்நீர் தான் வியாபாரம் ஆகும்.
எட்டு.
காரும் காரும் டச் ஆகணும் பார், அந்த இடம் 50 பேர் நிப்பான். அப்ப வியாபாரம் ஓஹோ எப்படி இருக்கு வியாபாரம்?
அட பாவி, அடுத்தவன் காரு காரு டச்சிங் ஆச்சுன்னா அவன் உயிருக்கு தான் போராடிட்டு இருப்பான்.
என்னம்மா
ஆனா நீ அவனை பத்தி வருத்தப்படாம உன் வியாபாரத்தை பத்தி பொறு.
நான் வருத்தப்பட மாட்டேன், வியாபாரம் எனக்கு நந்தா போதும்.
வாய மூடு மூதேவி சொல்ற.
ஏமா ஏமா பாயை தந்து போட்டா வெறும் பாயில படுக்க முடியுமா?
முடியாது
என் ரேஞ்ச் என்ன கெப்பாசிட்டி இப்பதான் சொன்னேன்.
சொல்லிட்டேன்.
தலகாணியை தந்து போடுறேன்னு.
கொடுத்தாங்களா?
ஏமா இவ போய் தலகாணியை தர்றான். எத்தனை தலகாணிய?
எத்தனை?
3 தலகாணியை தரமா.
3 தலைகாணி இருக்கு.
என்னடா இது, இருக்கிறது 2 பேரு, இவ 3 தலகாணியை தரேன்னு நான் கேட்டா இல்லப்பா ஒரு நானே நினைச்சு கேட்டா ஒன்னு இல்ல அது அப்படிதான்டா.
அப்படின்னா
நான் நினைச்சேன் ஒரு தலகாணி அவளுக்கும் இன்னொரு தலகாணி எனக்கும், ஒரு தலகாணி கால் மேல கால் மேல போட்டு படுப்பான்
சில பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, தூக்கத்துல தலைக்கும் வச்சுக்கோங்க காலுக்கும் வச்சுக்கோங்க.
அப்படின்னு பார்த்தா அவ காலுக்கு போடல, சண்டா போட்டமா, குறுக்கால போட்டா.
குறுக்காலியா? குறுக்கால எதுக்கு போட்டா?
என்னமானா இல்ல அது அப்படிதான் போற.
அப்படின்னா
நான் நினைச்சேன் இதான் ஆண்களுடைய கற்புக்கு பாதுகாப்புன்னு.
பெரிய மகா பிரபு இவரு. இவர் கற்பு போனா கிடைக்காது. அட மூதேவி,
அப்போ எங்க ஆம்பளை உங்களுக்கு கற்புல பிஸ்கல் கற்பா கேக்குறது?
வாய முடு. கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான். ஒரு பெண்ணினுடைய கற்பு போச்சுன்னா அந்த ஊர்ல பெண்ணின் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
ஏன் குஞ்சுக்கு நடங்க
இங்கே போனா எங்கன்னா குட்டியில தான் வீந்து போனோம்.
செத்துருங்கன்ற என்ன பண்ண போறீங்க? இந்த
ஏன் நீ சாவாண்டா? எங்களையாண்டா சாவ சொல்றான் அறிவு கட்டவன.
குஞ்சுக்கிட்டே போனன்றீங்கள, செத்துருங்கன்ற நானு.
நீ சாவு வேணும்னா வாய முடு.
அப்ப எங்களோட ஏமா
கற்புக்கு இலக்கணமானவங்கள பெண்கள் தான். அந்த பெண்ணினுடைய கற்பு போச்சுன்னா இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. எனக்கு நம்ம உயிரோட வாழணும், அந்த பெண்ணு உயிரை கூட விட்டுடுவா, தப்பில்லை.
செத்துருங்கன்னு சொல்றேன். இப்ப கூட நாங்க என்ன இப்போ ஆண்களுடைய கருப்பு பிஸ்கட் கருப்பா?
நான் தான் கற்பனை என்னன்னு தெரியாது உங்களுக்கு. ஆமா.
பாக்கல, இன்னைக்கு நான் தான் ஜெயிப்பேன்.
கேள உன்னா நீ கேளு, யாருன்னா கேளு.
நான் மொத்தமே பொம்பளை மூஞ்சி தான் தெரியுது, ஆம்பளை மூஞ்சி மின்னு நாளைக்கு அதான் தெரியுது.
கேளுடா, நீ கேளுடா.
தலைவா, நம்மளுடைய ஆண்களுடைய வர்க்கம் தான் உழுதுனா ஜோரா ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம் சத்தமா. பாத்தியா இல்லையா நம்மள்த? இன்னைக்கு நான் தான் ஜெயிக்க போறேன்.
நீயா?
நான் தான்.
அதான் நடக்காது.
ஏமா?
கற்புக்கு இலக்கணமானவளே பெண்கள் தான். அம்மா தாய்மார்களே, கற்புக்கு நாம தான் உயர்ந்தவனா ஜோரா கை தட்டுங்கக்கா. ஜோரா கை தட்டு.
Mummy, silence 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 silence. என்னடா?
குழந்தைங்க பாப்பா.
ஆ, ஜப்பான் ஜப்பான். பாய் யார்? நானா மாமா?
ஆமா மாமா.
சரியா? இந்த போட்டி வச்சதே ஆண்களுக்கு பெண்களுக்கு தான் போட்டி வச்சது.
ஆமா மாமா.
நீ யாரு? ஆ, ரைட்டு. அதுக்கு தான் பொம்பளை சார் பக்கத்துல உட்காராதடா, பொம்பளை சார் பக்கத்துல உட்காராத. எங்க கேக்குற? கொஞ்சம் ஓரமா போடா.
யாரவன்
நீ தானே என்ன கூப்பிட்ட?
எம்மா நாள துவச்சுக்கிறா?
அதான் எனக்கு ஆசை வச்சுக்கிட்டு ஆசை.
யார் இது?
அப்ப பாவாடை கண்ணு வர அவனும் ஒரு வார்த்தை கேட்காது. ஏன் சூத்து கேட்கிற மாட்டா? நீ அவனை கேக்குற.
யாரு?
அது யார் தெரியல?
யாரு?
எங்க மணி மாமா.
ஐயோ, பண்ணலப்பா, வேண்டாடி. ஏய், போடி, அப்புறம் பாத்துக்கலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் கிஸ் வாங்குறவன் நீதான்.
அட இது மாதிரி நான் என்ன தெரியல அவுத்துங்களா?
ஆணி அடிச்சு மாட்டிக்கோ.
ஏய் சொல்லு.
ஏம்மா ஏம்மா,
கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான். இப்ப தெரிஞ்சுக்கினியா உங்களை ஆம்பளுடைய கற்பு எப்படி இருந்தது பாத்தியா?
ஆமா, எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது?
Silent silent silent. அதாவது ஒரு புளிய மரத்தை ஏழைக்கு எடுத்து 10 வாட்டி உலுகிட்டு 11 வாட்டி உழுக்கணும், எப்படி இருக்கும்?
ஏழை எடுத்து அங்கங்க தொத்தி ஒண்ணு ஒண்ணு விழும், பாத்துக்கோ.
அது மாரி வீதுமா. நீ சொன்ன மாதிரி கற்புல சிறந்தவங்க பெண்கள் தான். இப்படியாப்பட்ட சத்தியமான நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த சாவித்திரி, நளாயினி, நல்லதங்க கண்ணகி, இப்படியாப்பட்ட பத்தினி பிறந்தா நம்மளோட தமிழ்நாடு.
ஒத்துக்கினியா?
கற்பு பெண்களுடைய இத்தமா. நான் ஒத்துக்கிறேன்.
சரி, அந்த பெண்ணுடைய கற்புக்காக குறுக்கால ஒரு தலைகாணி போட்டேன்.
தலைகாணி போட்டா நானும் படுத்தேன், அவளும் படுத்தான்.
ம் ம் சரி,
எப்படா பொய்து வெடிய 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 வெடின்னு பாத்துக்கிட்டே இருக்கிறேன்.
எதுக்குப்பா?
திரும்பி போய் மலையை தாண்டுமே.
ஏன்டா நேத்து தான் ஏற முடியாத மலை இறங்கி வந்துட்டியா, அதுக்கப்புறம் ஏன் ஏற போற?
விட்டு சைலண்ட், விட்டு வேலையை பிடிக்கிறவங்க தான் ஆம்பளை. உங்களை மாதிரி போய் சும்மா உக்காந்து துட்டு வாங்கி அது மாதிரி கிடையாது.
ஒட்ட வேலையை பிடிக்கணும்னா நீ நேத்து சொன்ன வேலையே செய்யல, என்ன சொல்லி அனுப்பிச்ச?
ஆமா, என்னத்தா பிரியாணி அத்த சொன்னேன்.
சாமி கும்பிட போறேன்னு சொன்ன இல்ல, எத்தாந்தியா?
ஆமா, பிரியாணி இன்னொரு அடுத்த வருஷம் தரேன்.
அடுத்த வருஷம் மூச்சு ஆச்சுந்தா
அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் தான் அதுக்கு அடுத்த வருஷம் சொல்றேன்.
எவன் நாளைக்கு இருப்பான், நாளைக்கு இல்லாத எவன் நிலையில. அட அற அறிவு கட்டவனே சொல்லு.
அதனால இல்லை ஏம்மா, போயிது வந்துச்சு பாத்துக்கிறேன்.
எப்ப போய் வரையும் பாத்துக்கிறேன். ம்
போயிது வந்துச்சு. நீங்க ஒரு நைட்டு தங்கணுமே.
ம்.
இந்த பொண்ணுக்கு ஒரு நன்றி வார்த்தை சொல்லுமா சொல்லக்கூடாதா?
ஒரு வீட்டுல இருந்துட்டு ஒரு வேளை உணவு இருந்துட்டு அவங்க வீட்டை விட்டு நம்ம வெளியே போறோம்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி வார்த்தை சொல்லணும்.
ஆமா, அதனால என்ன பண்ண, அம்மா தாய் குழம்பு நீங்க ஒரு நைட்டு உங்களால தங்க வச்சிருக்கு ரொம்ப நன்றிமான்னு.
அதுதான் நல்லது. ஆ. ஆ. சரி. ம்.
ஏம்மா இப்போ நீ எங்கம்மா போக போறேன்னு எனக்கு கேட்டா.
கேட்டு இருப்பாங்க.
ஏம்மா நான் போய் மலையை தாண்ட போறேமான்னு சொன்னேன்.
ம்.
அம்மா ஏம்மா ஏம்மா என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா பாருமா.
சொல்றா. ஏய், ஏன் அழுவுற? என்ன கேட்ட அந்த பொண்ணு?
ஏண்டா கம்மியாட்டியே, ஏண்டா புள்ள மாதிரியே, ஏண்டா கம்மியாட்டியே, நீ ராத்திரி போட்டு வச்சிருந்த தலகாணி தாண்டல,
கம்யூனிட்டியா? உன் வயசு போட்டு வச்சிருந்த தலகாணி தாண்ட முடியாது பத்தியா?
நீ போட்டு வச்ச தலகாணி தாண்டல, நீ எங்கடா மலையை தாண்ட போறான்னு கேக்குற. ஏம்மா
இப்ப என்ன தெரிஞ்சுக்கின? இப்ப என்னடா தெரிஞ்சுக்கின? பூதேவிய
ஏம்மா அவ பைபாஸ், அவ கொட்டா முன்னாடி.
அவ கிடக்குறா பைபாஸ். சாரி மணி.
இப்ப நீ தான் அந்த பொண்ணு.
யாரு?
என்ன நீ தான் ஊர்ல இருக்கிறவங்கள வருவாங்க, நீ தான் நீ வர கொட்டாவலோ அந்த பொண்ணு மாதிரியே பாய போடுற, அந்த பொண்ணு மாதிரியே 3 தலகணை தரேன்.
சரி. ம்.
நீ ஒரு தலகணை வச்சுக்கோ, எனக்கு ஒரு தலகணி போடுறேன், சென்டரா ஒரு தலகணி போடுறேன், நீ படு. என்னம்மா மரியாதை ஜாஸ்தி புதுசுன்னு நினைப்பா?
நான் எதுவுமே பேசலடா, நான் கம்முன்னு தான்டா இருக்கிறேன்.
இல்ல ஊருக்குள்ள படுப்பாங்க, நீ படுக்கிற நானும் படுக்கிறேன்.
நீ இதுக்கு மேல என்ன சொல்றியோ அதை கேக்குறேம்மா.
ஐயோ இல்லம்மா, நீ படுக்கிற நானும் படுக்கிறேன்.
ம் ம் ம்.
எம்மா அப்பயாவது தாண்டி வந்து உன்னை எதனா செய்யறான்னு பாக்கலாமா?
என்ன தானே நீ என்ன நானும் செய்வேன், அதுக்கு தானே வந்துக்கிறேன் செய்யறதுக்கு. மூதேவி மூதேவி, நீ தானே எப்படி செய்வ?
நான் நல்லா செய்வேமா. ஆ படுகு சித்தாலும் காரம் பெருசு, நான் நல்லா செய்வேன்.
கடு சிரித்தாளா?
காரம் பெருசுமா.
சரி போனா போட்டு வேணாம்.
ஏ எங்க தங்கச்சி தங்குது.
உங்க வீட்டுல மொக்காக்குதா? உங்க தங்கச்சி திட்டுன்னு வா.
ஏ நாளைக்குன்னா ஒரு
நாளைக்கு என்ன ஊருக்கு போறோம்? கிருஷ்ணாபுரம் பக்கத்துல மேல் நெம்மேலி, அந்த ஊருக்கு போறோம்.
ஆமா. ஏ
என் செலவுல ஒரு பாய் 3 தலைகாணி வாங்கி கொடுக்குறேன்.
சரி. ஏ ஏ
ஒரு ரூம் போட ஏற்பாடு பண்றேன். அந்த ரூம்ல பாயை போட்டு தலைகாணி போட்டு விடுறேன். ஒரு காலே ஒரு தலைகாணி போடுறேன்.
ஏ
தலைகாணி தாண்டி உங்க பாப்பாவை நீ என்ன செய்யணும்னு தோணுதோ செய்டா.
இந்த வேலைக்கு நாம வேலை, இந்த வேலைக்கு தான் டாபூர் வேலை.
என்ன நீ அத்தான் செய்வ, வேற என்ன வேலை? வேற என்னடா வேலை செய்வ?
ஏமா ஏமா ஒரு பாய் 200 ரூபாய் கூட, ஒரு தலைகாணி 100 ரூபாய் கூட 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு நீ முந்தின சேத்பட் பஸ் ஸ்டாண்ட்ல பாஜார நம்ம கம்பெனி வாஜார் நீ தான் பாஜாரே ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுங்க வாங்கி கொடுத்தியா?
மூதேவி. ஆமா. ம் ம் ம். நான் எதுக்கு உனக்கு சிங்கிள் டீ வாங்கி கொடுக்கணும்?
கம்பெனி வாஜார் நீ தானே 500 ரூபாய் நோட்டு 4 நோட்டு வாங்குறேன்.
ஏன் எவ்வளவு சம்பளம் வாங்குற? ஒரு நோட்டு சில்லற மத்த நீ மாசம் சாப்பிடு வாங்கி சாப்பிடு, இருக்கிறவங்களுக்கும் வாங்கி கொடு.
ஐயோ நான் வாங்கி கொடுக்கலாம் பாக்குறேன். இந்த ஊரு ரேணுகம்மா முன்னாடி என் கனவுல வந்தான்.
என்னப்பா சொன்னப்பா?
ஏ பையா சொமாகரம் கிட்ட வாங்குறேன், வாங்கி மாறு துட்டு செலவு பண்ணலா சொமாகரம் சாமி சொல்லுது, சாமி சொல்லுதுமா, நான் சொல்ல.
ம். நானே நானே நான் சும்மா கருவோம். இதான் சொல்லிட்டே சும்மா கருவன், அப்புறம் என்ன?
ஐயோ சாமி சொல்லுது வாங்கி மாறு சம்பளத்தை ஒரு முக்கா பானி ஆகுடான்னு சொல்லுது.
சரி. ம்.
நானும் அதே மாதிரி முக்கா பானி ஆகணுமா?
ஏய் போய் கதி ஓட்டாதீங்க, போய் போ.
அட இரமா, ஏதோ
சைலண்ட். முக்கா பானை ஆச்சு. நேத்து நைட்டு வந்து கடவுள் அந்த முக்கா பானைக்கு பாதுகாப்பு ரெண்டு எலி புடிச்சுமே விடுறான் நிக்கிறான்.
சரிதான்.
என்னம்மா
அந்த எலி என்ன வேலை செய்யுங்க பணத்தை அட அறிவு கட்டுவிட மொத்த தூளாக்கி வைக்கும்.
என்ன பண்ணா? ஓ என்னம்மா சொல்ற?
அது நல்லதே செய்யாது எப்பவுமே எலி.
என்ன சொல்ற?
மூதேவி டேய் வேணாம், கடுகு சிறுத்தால காரம் போவான்னு சொல்லியிருக்க.
ஆ ஆ ஆமா,
சரி, உன் கடுனுடைய தன்மை காரம் தன்மை எப்படி நான் பாக்குறேன்.
என்ன பண்ண போற?
இப்ப பாய் வேணா தலைகாணி வேணாம், நீ என்ன என்ன செய்யறேன்னு பாக்கணும். வா படு, வா
எப்பா இவளுக்கு வெறியாத்திருக்கிறா சாமியே.
வாடா.
எம்மா நீங்க ரோடு ரோடு நட்டோம், நாங்க என்ன சைக்கிள் வாங்கி போட்டோம்.
டேய் நான் சொன்ன நான் ரோடு ரோல் ஆட்டணும்.
எம்மா நீ என் மேல வீந்து நான் செத்துட்டுனா இந்த கப்பல்ல வாங்கிக்கிற 9 லட்சம். சீனிவாசா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
உன் பணத்தை பத்தி நீ வருத்தப்படாத, அந்த பணத்தை நான் கட்டிக்கிறேன், அதை பத்தி கவலைப்படாத.
ஏமா என்னம்மா கட்டு நீ?
நீ கடுவு சிறுத்தாலும் எப்ப நீ காரம் போவாதுன்னு சொன்னியோ உன் காரம் எப்படி இருக்குதுன்னு நான் பாக்குறேன். வா படுக்க சொல்றேன்.
என்ன பண்ண போற? எம்மா நான் தெரியாம சொல்லிட்டுமா, நீ அதுக்கு மேல இருக்கிற என்ன வயிற்றுல பழுக்குது. என்னத்தா
என்ன பையன் நீ, வேலைக்காரன் ஆகி ஓடுறானா ஓடணும், ஒடியாடுறானா ஒடியாடணும், உக்காடுறானா உக்காரணும். அப்பேர் வந்த பையன் எனக்கா வேலை காட்டுறான்? ஏய் என்ன செய்வ?
அது மட்டும் தான் நான் செய்யறேன். ஓடுறானா ஓடுவேன், ஓடியானா ஓடியாடுவேன், எறானா எடுப்பேன், குத்துறானா குத்துவேன்.
என்ன என்ன குத்துவ?
என்ன குத்துவோமா?
யார கையால் குத்துற?
அடிச்சு கிடக்குற.
டேய் வாய மூடு மூதேவி. உன் கதையை கேட்க நான் வரல, என் கதைக்கு வா.
சொல்லியம்மா சொல்லியம்மா.
வெளிநாடு சென்றிருக்க இரு பிள்ளைகளை பார்க்க வராங்க, அதனால அவங்கள வழிகொண்டு எதிர்நோக்கணும்.
ஓஹோ ஆகட்டும்.
புறப்பட்டு வா.